ஐயையே, என்ன இந்த மழை? ஆ, வெயில் அடிக்குது, மழையும் வருது, எப்போ பார்த்தாலும் நொய்யி நொய்யின்னு பெஞ்சுக்கிட்டு. நானும் நாலு நாளாக பார்த்துட்டு இருக்கேன், துவைக்கிறேன் வாரேன் துவைக்கிறேன் வாரேன், ஆ பெஞ்சுக்கிட்டே தான் இருக்கு. அப்போ எப்போ நான் காய போட்டு எடுக்கிறது? சரி, முதல் சின்ன சின்ன துணியாவது காய போட்டு எடுப்பேன்னு பார்த்தா அதுக்குள்ள மழை வந்துட்டு. இப்போதானே வெயில் அடிச்சிச்சுன்ட்டு போட்டு போனா மழை வருது. ஆ, நிம்மதியாக ஒரு துணியை துவைச்சி காய போட முடியல. ஆ, எப்போ பார்த்தாலும் நொச நொசன்னு பெஞ்சுக்கிட்டு, ஒன்றும் வேகமாக பெய்யணும், அந்தால பெய்யணும், இப்படியே பெஞ்சுக்கிட்டே கிடப்பாவோ. இந்த மனுஷங்கிட்டையும் சொல்லியாச்சு, வீட்டுக்குள்ள ஒரு கொடி கட்டிதாங்க, அதுலயாவது காய போடுதோம்னு. நமக்கு ஏற முடியுதா இறங்க முடியுதா? ஆ, ஒரு கொடி தான் கட்ட முடியுதா? ஆம்பளையால வீட்டில் என்ன தேவை இருக்கு தேவையில்லைன்னு பார்த்து செய்ய மாட்டோமாக்கம். டெய்லி ஆஃபீஸ்க்கு மட்டும் போயிட்டு வந்தால் போதும், வீட்டு வேலை யார் பாப்பா? இருக்கட்டு, நான் கேட்டால் சொல்லிடுவோம்ல, நாலு நாளாக மழை பெஞ்சிட்டே கிடக்கு, நீங்கள் வீட்டுக்குள்ள ஒரு கொடி கட்டி தாங்கன்னு கட்டி தரல, பிறகு ஆஃபீஸ்க்கு போகிறதுக்கு மட்டும் துணி இல்லைன்ட்டு சண்டைக்கு வருவாங்கல்ல, அப்போ இருக்கு. ஒரு ரெண்டு நாள் நல்ல மனுஷனை வாட்டி எடுத்தாதான் சரிப்பட்டு வரும். ஆமாம், வீட்டில் ஒரு வேலை சொன்னால் செய்ய மாட்டா வழக்கம். மேகம் கருக்குது தக்கு சிக்கு தக்கச்சின், மின்னல் சிரிக்குது தக்கு சிக்கு தக்கச்சின், சாரல் அடிக்குது தக்கு சிக்கு தக்கச்சின், இதயம் பறக்குது தக்கு சிக்கு தக்கச்சின். நான் சொல்லும் வேளையில் மழை நின்று போகட்டும், வானவில் கொடியிலே என் நாடை காயட்டும். மழையே துணி போடு, என் மார்பே உன் வீடு, நிலாவே வா வா வா, நில்லாமல் வா வா வா. ஏ என்ன ஏ நல்லா தானே பெஞ்சிட்டு இருந்து, ஏ கண்ணு முடி கண்ணு திறக்கக்குள்ள போயிட்டு இந்த மழைக்கு கிறுக்கு எதுவும் பிடிச்சிருக்க? இப்பதான் ரெண்டு லைனும் பாடினேன், நான் பாடினது உனக்கு பொறுக்கலையா? ஏதோ வந்துட்டேன். ஏ அம்மா, எனக்கு நெஞ்சுவலியே வருது. ஏட்டி என்ன துணி இது, என்ன கருமட்டி? ஏட்டி நீ சேலை தானே கட்டுவா, சேலை கட்டிட்டு வா ஓடு. What nonsense. ஏல என்ன என்ன கர்மம் பேசுதா? ஏட்டி ஆளே ஒரு மாதிரி மார்க்கமா இருக்கே என்ன? உங்களை பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி இருக்கு, அதுவும் முக்கியமா உங்க வாயை பார்த்தா எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஊர்ல ஏதாவது வீடு வாடகைக்கு கிடைக்குமா? ஏ ஆண்டவரே, இவளுக்கு மண்டை எதுவும் குழம்பி போச்சா? ஏட்டி ஏன் சொந்த வீடை விட்டுட்டு வாடகை வீட்டுல இருக்கணும் நலையுதா? இல்லை இல்லை, எனக்கு சொந்த வீடுலாம் இல்லை, வீடு வாடகைக்கு கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆச்சி நீங்கள் இங்கே இருக்கீங்களா? நான் உங்களை மரத்துக்கடியிலலாம் தேடினேன். இந்த பாபு தம்பி ஃபோன் பண்ணியிருந்தாரு அம்மா, ஏதோ பத்திரிக்கைக்கு டிசைன் காட்டணுமா, அதை டச்சு செல்லு நெட்டு ஆனில் வைக்க சொன்னார்.
ஏட்டி செல்லம் எடுத்துட்டு வரல, ஒன்றும் எடுத்துட்டு வரல. ஆமா, இங்க என்ன நடக்குது நீ என்னத்தை காட்டிட்டு நிக்கா? பின்னாடி திரும்ப பாரு.
அடட, நம்ம மல்லிக்குட்டி. ஏட்டி இது யாருட்டி புது பிள்ளை?
இல்லை இல்லை, நான் மல்லிக்குட்டி இல்லை. எங்க ஊர்ல எல்லாம் மாட்டுக்குட்டி, நாய்க்குட்டி, கழுதைக்குட்டி ஏதோ குட்டின்னு கூப்பிடுவோம், மனுஷங்களை கூப்பிட மாட்டோம்.
ஏட்டி மண்டையில் ஏதோ அடிக்கடி பட்டு போச்சா? எதுக்கு பேச்சு வார்த்தைலாம் ஒரு மாதிரி இருக்குது, துணியெல்லாம் ஒரு மாதிரி இருக்குது. இருந்தாலும் உனக்கு இந்த சுடிதார் நல்லா தான் டீ இருக்குது. ஆனால் என்ன முடி விரிச்சு போட்டதான் நல்லா இல்லை. உனக்கு எப்பயும் அந்த பண்ணு கொண்ட போட்டால் தான் நல்லாயிருக்கும்.
இல்லை இல்லை, நீங்க நினைக்க மாதிரி நான் உங்க ஆள் இல்லை.
ஆச்சி மண்டையில் எதுவும் செங்க கட்டி எடுத்து எரிஞ்சு விட்டியலா? எதுக்கு இவ இப்படி நடந்துக்கிடுறா?
ஏட்டி இழிச்சவள, நான் செவனேன்னு இங்க உட்காந்து பாட்டு தான் படிச்சிட்டு இருந்தேன்.
பாட்டு படிச்சியலா?
அப்போ சரி, உங்க பாட்டு கேட்டு தான் அவன் மண்டை குழம்பிருக்கும்னு நினைக்கேன்.
வாயை மூடுட்டி. ஏட்டி, வந்ததுல இருந்து இவ இப்படிதான் பேசிட்டு இருக்கா. என்ன ஏதுன்னு விசாரி.
இக்க என்னக்கா ஒரே சத்தமா இருக்கு? ஏட்டி வந்துட்டியலா? எப்பயும் நம்ம கதை பேச வர நேரம் தானக்கா, தான் வந்தோம்.
ஏ மல்லியக்கா, கடைசியில நீங்களும் துணியை மாத்திக்கிட்டீங்களோ? என்னக்கா நான் மட்டும்தான் துணியை மாத்தலையோ? இல்லை இல்லை, என் பேரு மல்லி இல்லை, என் பேரு பூஞ்சோலை புஷ்பா. பூஞ்சேலை புஷ்பாவா? இல்லை இல்லை, பூஞ்சேலை இல்லை, பூஞ்சோலை. என்னக்கா வளரிய?
ஏட்டி காலையிலேருந்து மல்லிக்குட்டிக்கு என்னாச்சுன்னு தெரில, வந்ததுலேருந்து இப்படி தான் பேசிகிட்டு இருக்கா. ஆள் பார்க்க கொஞ்சம் வித்தியாசமால்லக்கா இருக்கு. மல்லியக்கா ஒரு நாள் தலையை விரிச்சு விட முடியாவளே. அதான் டி எனக்கு ஒன்றும் புரியலை, எதுக்கு இப்படி வித்தியாசமாக நடந்துக்கிடுறானே தெரியல. பக்கத்தில் வேற ஒரு பிள்ளை இருக்கு, அது யாருன்னு தெரில. தள்ளுங்க நான் விசாரிக்கட்டு. ஏன் மல்லியக்க உண்மையே சொல்லுங்க, ஆடி பிறக்க போதுன்னு தானே போய் துணி எடுத்துட்டு வந்திருக்கிய, சுடிதார்லாம் போட்டிருக்கிய, அது ஆச்சி பார்த்தா திட்டுவாவன்னு இப்படி நடிக்கிறிய அப்படிதானே?
இல்லை இல்லை, நான் உங்க மல்லி அக்கா இல்லை, என் பேரு பூஞ்சோலை புஷ்பா. எனக்கு இங்க ஒரு வாடகை வீடு கிடைக்கும் என்று வந்தேன்.
இக்க இந்த பாசம் நம்ம பாசம் மாதிரி இல்லல்ல, ஊசிமணியோ பாசுமணியோ அப்படி இல்லை இருக்கு.
இல்லை இல்லை, இது கொங்கு தமிழ்.
ஏ டிக்கிரிக்கி, அது கோனார் தமிழ். ஆறாப்பு படிக்கிறது பத்தாப்பு படிக்கிற வரைக்கும் அந்த கேடு தானே, கோனார் தமிழ் தானே. என்னது கொங்கு தமிழுங்க, மறந்துட்டியோ? ஏட்டி கொஞ்ச நேரம் சும்மா இருங்கட்டி, என்ன நடக்குனே தெரியல, மண்டை வலிக்கு. ஏட்டி மல்லிக்குட்டி வேலை நிறைய கிடக்குட்டி, விளையாடுற வேலைலாம் வச்சுக்கிடாத.
இல்லை, எனக்கு இப்படி விளையாட தெரியாது. நான் செஸ், கேரம் போர்டு, வாலிபால், கால்பால் எல்லா பாலும் ஆடுவேன்.
சரி அதை விடு, உன் பக்கத்தில் ஒரு பிள்ளை நிற்கல, அது யாரு?
இது என் தோழி, அவள் பெயர் பிரியாமணி. அது என்னக்க பேரு பிரியாமணி பிரியாதமணின்னு?
ஏட்டி சும்மா இரு, அது ஒரு நடிகை பேரு.
ஓஹோ, சே சே, எப்ப பார்த்தாலும் எரிச்சலா இருக்கம்மா இந்த மனுஷனால. எல்லாரும் இங்கதான் நிக்கியலோ, எங்கெல்லாம் தேடுறது? மரத்துக்கடியில தானே இருப்பிய, எப்ப இங்க வந்திய? ஸ்மெயிலியக்கா, உங்க வீட்டுல துணி காயப்படுறதுக்கு இடம் இருக்கா? ஏட்டி ராசாத்தி ரங்கா, உங்க வீட்லயாவது இருக்குதாமா? கோவமா வருது. நாலு நாளா நானும் துணியை துவைச்சு அண்டாக்குள்ள வச்சு வச்சு நானும் தான் பாக்கேன். இந்த மழை எப்ப பார்த்தாலும் புச புசன்னு புச புசன்னு கிடக்கு. ஒரு இடத்துலயும் கால் வைக்க முடியல, அப்படிலாம் வலி கூடுது. நான் கேட்டுட்டே இருக்கேன், என்னது எல்லாரும் பேப்பேன்னு முழிச்சிட்டு இருக்கியே? உங்க வீட்டுல கொடியில இடம் இருக்கா இல்லையா? அவரை வீட்டுக்குள்ள கொடி கட்ட சொன்னதுக்கு கொடி கட்டாம போயிருக்காரு. நாளைக்கு ஆபீஸ்க்கு போட்டு போக துணி இல்லை. ஆமா, இனி நான் ராத்திரி வந்தா நைய நையும் பாரு. ஏன்னா அவளுக்கு காய வச்சு அயன் பண்ணி வச்சு நமக்கு சேவை பண்றதுக்கு நேரம் போயிடும். இக்க உங்க வீட்டுல இடம் இருக்கா? வந்த நேரத்துல இருந்து கிரிக்கி மாதிரி புலம்பிட்டே இருக்கேன். நீங்க எல்லாரும் வாயை பார்த்து பழந்துட்டு இருக்கீங்க, ஏன் அங்கே பியா எனக்கு?
ஏட்டிவளா உங்க கண்ணுக்கு ரெண்டா தெரியுதா?
ஆமாக்கா, ரெண்டாதான் தெரியுது. என்னதுக்கா ரெண்டா தெரியுதா துண்டா தெரியுதானே? ஏன் பிரச்சனை யாரும் கண்டுக்க மாட்டேங்கல. துணியை காய வைக்கணுக்கா, ஏதாவது வழி சொல்லுங்க. இந்த மழை வேற பொசு பொசுன்னு கிடக்கு.
ஏட்டி மல்லிக்குட்டி கொஞ்சம் பின்னாடி திரும்பி பாருட்டி.
பின்னாடி என்னக்கா இருக்கு? எல்லா இடமும் மழை தான். ஒரே வலிக்கு வலிக்கு விடுது தெரியுமா? கால் எடுத்து வைக்க என்ன பயமா இருக்கு.
ஏட்டி ஒரு நிமிஷம் பின்னாடி திரும்பி பாருட்டி.
பின்னாடி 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 என்னக்கா இருக்கு?
எஸ் மெயிலி அக்கா, இது யாரு?
ஏட்டி இவ்வளவு நேரம் நீ தான் நினச்சி அதுக்கிட்ட பேசிட்டு இருக்கோம் டீ, யாருன்னே தெரில.
ஆமாக்கா, நான் கூட நீங்க வேற துணியை தான் போட்டு வந்திருக்கீங்களோன்னு நினைச்சேன்.
அடேங்கப்பா, அச்சாசல்ல ஏழு பொருத்தமும் பக்காவெல்லாம் இருக்கு.
ஏட்டி, உனக்கு எதுவும் தங்கச்சி அக்கா அப்படி ஏதோ இருக்குதா? ஐயா ஆச்சி, எனக்கு ஒரே ஒரு அக்கா இருக்கு. அவளை திருநெல்வேலியில கட்டி கொடுத்துருக்கு. அவ நல்ல வசதியே. அம்மா அவ இப்படி இப்படி இருக்க மாட்டாளே, அவ என்னைய மாதிரி தான் இருப்பா. இதனை முடியெல்லாம் விரிச்சு போட்டு நிக்கு. இக்க பயமா இருக்குக்கா, பேய் பூதமா இருக்குமா? கால் இருக்கான்னு எட்டி பாருங்கக்கா.
காலு இருக்கு டீ.
எனக்கு இல்லக்க, பின்னாடி நிக்கிறவளுக்கு.
அடியாத்தி காலு இருக்கு, காலு இருக்கு டீ.
ஆத்தி யாருன்னு தெரியலையே, என்னைய மாதிரிலாம் இருக்கு. ஹாய் ஆய் ஆய், என் பேரு பூஞ்சோலை புஷ்பா. இங்க வீடு ஏதாவது வாடகை கிடைக்குமான்னு வந்தேன். இது என் ஃப்ரெண்டு பிரியாமணி. வீடு வாடகைக்கா? இங்கெல்லாம் இப்போ எதுவும் வாடகைக்கு இல்லை. ஓ நோ, எனக்கு இந்த ஊர்ல தான் ஒரு பெரிய வேலை இருக்கு. வாடகைக்கு வீடு ஏதாவது கிடைக்குமான்னு பார்த்தேன். அது வந்து பூஞ்சேலை புஷ்பா. உங்க அப்பா பேர் என்னதுமா? பூஞ்சேலை இல்லை, பூஞ்சோலை புஷ்பா. ஆ ஆ ஏதோ ஒரு சோலை. உங்க அப்பா பேர் என்னதுமா? ராஜமாணிக்கம். நல்ல வேலைக்கு எங்க அப்பா பேரு தோரமாணிக்கம்.
ஏட்டி உன் சித்தப்பா பிள்ளைகள பெரியப்பா பிள்ளைகள் ஏதாவது இருக்குமோ? சொந்த ஊர் எந்த ஊருன்னு கேட்டு பாரு டீ.
புஷ்பா, சொந்த ஊர் எந்த ஊருமா? அதெல்லாம் ஏன் கேக்குறீங்க? வீடு வாடகைக்கு இருந்தா சொல்லுங்கள், இல்லை என்றால் நாங்க கிளம்புறோம்.
ஏட்டி ஏட்டி கிளம்புதுங்குதுல்ல, கிளம்பிட்டு டீ. ஆமாம், ஆளை பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கு. ஏதாவது வில்லங்க வந்துட போது, போனா போயிட்டு போகுது.
இப்போ என்னக்கா சொல்றது? வீடு வாடகைக்கு இல்லைன்னா சொல்லணும்.
ஆமா டீ.
ஏட்டி ஆமா, எதுக்கு புது ஆளெல்லாம் ஊருக்குள்ள சேர்த்துக்கிட்டு? அதுவும் இல்லாம ஊருக்குள்ள எந்த வீடும் வாடகைக்கெல்லாம் போட போடலை, நான் பார்த்தேன், இல்லைன்னு சொல்லி விட்டுரு. புஷ்பா, வீடுலாம் எதுவும் இப்போதைக்கு வாடகைக்கு விடலம்மா. அப்படியா? சரி போகட்டும். இந்த ஊர்ல முருகேசன் யாருன்னு சொன்னீங்கன்னா நான் அவங்க வீட்டுக்கு போயிருவேன். முருகேசனா? இது என்னக்கா சொல்றா? முருகேசன்னா என் புருஷன் பேர் தானே? என் புருஷன் பேருல சொல்லுதா? நான் நினைச்சேன் அந்த மனுஷன் டெய்லியும் டிப்பு டப்பா துணியை பண்ணிக்கிட்டு செண்டையை அடிச்சுக்கிட்டு மினிக்கிட்டு போகும்போது நினைச்சேன் இப்படி என்னைக்காவது ஒரு நாள் சக்காலத்தி வந்து நிற்கணும். ஆனா இவ்வளவு சீக்கிரம் வரும்னு நினைக்கலையேக்க. அதுவும் என் ஜாடையிலேயே பிடிச்சிருக்காரே இந்த மனுஷனா, என்னத்த சொல்ல.
ஏட்டி கிறுக்கி, அப்படிலாம் இருக்காது. ஆமாம், அந்த அண்ணனை பற்றி எனக்கு நல்லா தெரியும். அப்படி பண்ணுற ஆள் கிடையாது. என்ன ஏதுன்னு விசாரிச்சுக்கிடுவோம்.
இதுக்கு மேலேயே என்னத்தக்கா விசாரிக்கிறது? அவ தான் தெளிவா சொல்லுதாளே, வீடு வாடகைக்கு இல்லைன்னா முருகேசன் வீட்டுக்கு தான் போவேன்னு. கண்டிப்பா இவ சின்ன வீடு தாக்க. எப்படிக்கா எனக்கு துரோகம் பண்ணக்கு மனசு வந்துச்சு? கிளி மாதிரி ஒரு பொண்டாட்டியை வச்சுக்கிட்டு குரங்கு மாதிரி ஒரு வப்பாட்டியை பிடிச்சிருக்காருக்க. ஏனும் இந்த உலகத்துல நான் உயிரோட இருந்து என்னக்கா பிரயோஜனம்? நான் போறேன்க்கா. ஹலோ, சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுறேன். வீடு எங்க இருக்குன்னு சொல்றீங்களா? பாத்தியலக்கா, சின்ன வீடா இருந்தாலும் பரவாயில்ல, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுவேன்னு சொல்லுதாளே. ஆண்டவரே, எனக்கு துரோகம் பண்ணிட்டாரே, என்னை நம்ப வச்சு கழுத்தை அறுத்துட்டாரே. நான் என்ன உசுரோட இருக்க மாட்டேன், நான் போறேன்.
ஏட்டி ஏட்டி மல்லிகுட்டி.
Excuse me.
யாருட்டி நீ?